குருவே சரணம். வணக்கம், என் பேர் மஞ்சு மாதா. நான் தூத்துக்குடிலேருந்து பேசுகிறேன். இந்த வகுப்பை அட்சய வாஸ்து வகுப்பை ஏற்படுத்தி கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த வகுப்பை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் சத்யநாராயணன் சார் அவர்களுக்கு நன்றி. இந்த அட்சய வாஸ்து எனக்கு வந்து சத் சக்தி அண்ணா மூலியமாக தான் தெரியும். அந்த அந்த தகவலை கொடுத்ததுக்கு சக்தி அண்ணாவுக்கும் நன்றி. நான் எதற்காக இந்த வாஸ்து வகுப்பை படிக்க வந்தேன்னா, எனக்கு வாஸ்து பற்றி எதுவுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சது நாலே நாலு திசைகள் மட்டும்தான். தென்மேற்கில் வந்து தென்கிழக்கில் வந்து கிச்சன் வைக்கணும், தென்மேற்கில் வந்து பெட்ரூம் வைக்கணும், வடமேற்கில் வந்து பாத்ரூம் வைக்கணும். இது மட்டும் தான் தெரியும் தவிர எனக்கு வேறு வாஸ்து பற்றி எதுவுமே தெரியாது. யூடியூப்பில் சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அப்போ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு மட்டும் தான் தெரியும் தவிர, ஆனால் அது உண்மையாக பொய்யான்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த வாஸ்து வகுப்பில் கலந்துக்கிட்டு இதுக்கு அதை உள்ளே போகும்போது தான் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, வீட்டுக்கு கூட மூச்சு விடும் தன்மை இருக்காங்கிறது இதில் வந்து தான் தெரியும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் வீடுனா ஒரு சொத்து அப்படிங்கிற மட்டும் தான் தெரியும் தவிர வீட்டுக்கு மூச்சு விடும் தன்மை இருக்குன்னு கூட தெரியாது. ஆனால் வீட்டுக்கும் நம்மளுக்கும் எவ்வளோ தொடர்புகள் இருக்குங்கிறது பெரிய ஒரு கண்டுபிடிப்பாக சார் கண்டுபிடிச்சி ரொம்ப நன்றி. ஏன்னா சத்யா சார் வந்து கிளாஸ் நடத்தும் போது ஒவ்வொரு விஷயங்களும் அவ்வளோ எளிமையாக நம்மளுக்கு எவ்வளோ ஈஸியாக புரிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு டெப்த்தாக, இதுக்கு இதுதான் காரணம், ஏன் எதற்கு இந்த விஷயத்துக்கு இவ்வளோ இதுதான், இந்த விஷயத்துக்கு இவ்வளோ இதுதான் அப்படின்னு டெப்த்தாக சொல்லிக் கொடுக்கும்போது நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் புரிதல் வருது. இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து சாருக்கு ரொம்ப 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 இந்த அட்சய வாஸ்து கண்டுபிடிச்ச சாருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா வாஸ்துல சில விஷயங்கள் வந்து எங்கள் அம்மா வீடு வந்து முத ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த வீட்டில் வாஸ்து தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை இங்கே இடிங்க, இந்த இந்த சைடு வாசல் வைங்க, அந்த சைடு வாசல் வைங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பக்கமாக இடித்து இடித்து சதுரமாக இருந்த வீட்டை ரெண்டு துண்டாக பிளந்து வச்சுருக்க மாதிரி ரெண்டு சைடாக பிரித்து வச்சுருக்காங்க. அந்த வீட்டை இந்த சைடும் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது, அந்த சைடும் யூஸ் பண்ண முடியாத இருக்குது. கேட்டால் இதுதான். ஆனால் யார் சொன்னாலும் நம்புகிற அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இந்த அட்சய வாஸ்துவை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த அந்த வீட்டை அவ்வளோ தூரம் இடிச்சிருக்க வேண்டிய விஷயமே கிடையாது. ஒரு காப்பர் கம்பியை போட்டு வச்சா ரொம்ப ஈஸியாக அந்த வீட்டில் உள்ள பிரச்சனையை முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் சொல்கிற ஒவ்வொரு விஷயம் எவ்வளோ எளிமையான விஷயங்களா இருக்குது. ஒரு வீட்டை சுத்தமாக வச்சாலே எவ்வளோ விஷயங்கள் மாறும். அதான் சார் சொல்லுவாங்க, உணர்வதும் உணர்த்துவதுதான் வாழ்க்கைன்னு சொல்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயத்த ஒரு இவ்வளோ ஒரு ஆறு மாதம் டு ஒரு வருஷம் யூஸ் பண்ணாத பொருட்கள்லாம் வெளியே தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் எவ்வளோ விஷயங்கள் வந்து வேணும் வேணும் வேணும்னு உள்ள வீட்டுக்குள்ளே டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி அந்த வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ளே எவ்வளோ அந்த வீட்டுக்கு அழுத்தத்தை கொடுத்துருக்கோன்னு சொல்லி இந்த அட்சய வாஸ்து கற்றுக்கிடும் போது மட்டும் தான் தெரியுது. ஆனால் அதை தூக்கி வெளியே கிளியர் பண்ணதுக்கப்புறம் நம்ம மனசு நம்மளுக்கு எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. ஒவ்வொரு நம்ம சில சில மாற்றங்கள் மா மாற்ற மாற்ற நம்மளுக்கு எவ்வளோ விஷயங்கள் மாறுது அப்படிங்கிற விஷயம். கழிவறையை சுத்தம் வச்சாலே நம்ம கர்ப்பப்பை சம்மந்தமான விஷயங்கள்லாம் சரியாகுதா அப்படிங்கிற விஷயங்கள் கூட எனக்கு இதில் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. எனக்கு இவ்வளோ நாள் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்க காரணம் வந்து ஏதோ ஒரு நோய் அது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இதுக்குள்ளே வந்து இவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு வாஸ்துனா நான் என்ன நினச்சேன்னா வாஸ்துக்கும் ஜாதகத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, வாஸ்து வேற ஜாதகம் வேற அப்படின்னு நினச்சேன். ஆனால் அட்சய லக்ன பத்ததியில் மட்டும்தான் வாஸ்துவும் அட்சய வாஸ்துவும் அட்சய ஜோ ஜோ இது ஜாதகமும் ஒன்றுக்குள்ளே ஒன்று புனைஞ்சது தான் அப்படிங்கிற மாதிரி சார் எவ்வளோ எளிமையாக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அவ்வளோ சீக்கிரத்தில் புரியாதவங்களுக்கு கூட அவ்வளோ எளிமையாக சார் கற்றுக் கொடுக்காங்க. ஒரு விஷயத்தை நம்ம மனசுக்குள்ள வந்து எவ்வளோ இப்படி வாழைப்பழத்துக்குள்ள ஊசி நுழைச்ச மாதிரி அவ்வளோ ஈஸியாக நம்மளுக்கு வந்து சார் வந்து ஆள் மனதுக்குள்ளே போய் அதை கே எப்போ அங்கே எழுப்பி கேட்டால் கூட நம்மளால சொல்ல முடியிற அளவுக்கு சார் வந்து அவ்வளோ எளிமையாக நம்மளுக்கு பதிய வைக்காங்க. அதுக்கு சார் சத்யா சாருக்கு ரொம்ப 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 நன்றி. அதுக்கு ஈடே வேறு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு அட்சய வாஸ்துனா அட்சய வாஸ்து தான், வேறு எந்த இதுலேயும் இவ்வளோ தூரம் நடத்துவாங்களான்னு கூட தெரியாது. ஏன்னா வெளியில் நான் எதுவுமே படித்தது படித்ததுன்னா படித்தது இல்லை, அதனால எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் எப்படி ஒரு திசைகள் எப்படி பயன்படுத்தணும், ஒரு கலர்ஸ் எப்படி பயன்படுத்தணும், நம்மளுக்கும் அதுக்கும் செட், நம்மளுக்கு அது எப்படி இருக்குது, அந்த கலர் நம்மளுக்கு செட் ஆகுதா நம்மளுக்கு செட் ஆகாதா அப்படிங்கிற மாதிரி பார்த்து நிறைய விஷயங்கள் சார் வந்து நமக்கு சொல்லி கொடுக்காங்க. அதே மாதிரி நம்ம ஜாதகம் தான் ஒரு வீட்டை தீர்மானிக்கும். ஒரு ஜாதகத்தில் எப்படி ஒரு அமைப்பு இருக்கோ அந்த மாதிரி வீடு தான் நம்மளும் கட்டுறோம், அந்த சூழ்நிலை தான் நம்ம வீட்டை கட்டுறோம், அந்த மாதிரி வீடு தான் நம்மளுக்கும் அமையுது. அப்போ இது ஜாதகத்துக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் ரொம்ப ரிலேட் ஆகுது. அதே மாதிரி ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு இடத்த தப்பாக போட்டிருக்கோம்னா அதோட பிரதிபலிப்பு வந்து நம்ம உடம்புலேயே காமிக்கும். அப்போ தென்கிழக்கில் போய் ஒரு ப டாய்லெட் பாத் டாய்லெட்டு கழிவு செப்டிக் டேங்க் கிடக்கு அப்படின்னா அதோட தன்மை நம்மளுக்கு எப்படி பெண்களுக்கு ஒரு கர்ப்பப்பை பிரச்சனை சார்ந்த விஷயங்கள் நிறைய ரிலேட்டட் ஆகுது. அது என் வாழ்விலும் நிறைய விஷயங்கள் எனக்கு அந்த வீடு கட்டினதுக்கப்புறம் எனக்கு நிறைய இஷ்யூஸ் வந்திருக்கு. அப்போ இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ சம்மந்தங்கள் இருக்குது. அப்போது அந்த இடத்துல கட்டினதுக்கப்புறம் அதை இடிக்கவும் முடியாது, அதை மாற்றி வைக்க இடமும் கிடையாது. அப்போ இதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது அதை என்னையால் என்ன செய்யணும்னே தெரியல. வாஸ்து நிபுணர்கள் வேறு யாரையும் கூப்பிட்டு கேட்கலாம்னா எனக்கு அதுக்கும் ஒரு தயக்கம். என்ன இடி இடித்து கட்டுங்கன்னு சொன்னால் அதை எப்படி இடித்து கட்ட முடியும், அதை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது சார் சொன்னது சார் சின்ன பரிகாரங்கள் இந்த விஷயத்த செஞ்சால் இவ்வளோ தானா, அப்போ இந்த வீட்டை இடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு எளிய பரிகாரங்கள் அட்சயவாஸ்துல மட்டும்தான் உண்டு. அதே மாதிரி அந்த இது இந்த கிளாஸ் முடிய போதா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த அளவுக்கு இந்த கிளாஸை விட்டு வெளியே போ முடிய போகுதுங்கிற சுச்சுவேஷன் வந்தால் கூட இன்னும் கொஞ்ச நாள் கிளாஸ் நடத்தினா கூட நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஆர்வம். அந்த ரெண்டு மணி நேரம் போகிறது கூட அதுக்குள்ளே சீக்கிரமாக நேரம் ஆயிட்டா அப்படிங்கிற அளவுக்கு கிளாஸ் போகுது, கிளாஸ் அவ்வளோ நம்மளுக்கு ஒரு ஒவ்வொரு புரிதலும் உள்ளே போக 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 அது அது எப்படி சொல்லனே தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப டெப்த்தாக சார் சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் ஒருத்தவங்க கொஸ்டின் கேட்டாங்கன்னா, ஒரு வேற இறந்தவங்க ஃபோட்டோ அந்த இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் ஏன் வைக்கக்கூடாதுன்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா, சார் இதுதான் காரணம், இதனால தான் இந்த இடத்துல வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு நம்ம தெளிவாக சொல்ல முடியும். இதே நம்ம இந்த காரணங்கள் எதுவும் தெரியலனா, ஆ சார் அப்படி தான் சார் அப்படின்னு மட்டும்தான் நம்ம சொல்லிட்டு போக முடியாது தவிர, சார் ஒவ்வொரு விஷயத்துக்கும் டெப்த்து டெப்த்து டெப்த்துன்னு நிறைய விஷயங்கள் டெப்த்தாக சொல்லி கொடுக்குறனால நம்மளுக்கு எளிமையாக யார் யார் வந்து என்ன கொஸ்டின் கேட்டாலும் சார் இதான் சார் பிரச்சனை, இதுதான் இதுக்கு இதுதான் சார் தீர்வு, இதை தவிர வேற இல்லை. ஆனால் அந்த ஜாதகருக்கு அந்த அமைப்பு அந்த வீடு அப்படித்தான் அமையணும்னு தான் நம்ம எவ்வளோ சொன்னாலும் நாங்கள் எதுவும் தெரியலனா, ஆ சார் அப்படி தான் சார் அப்படின்னு மட்டும்தான் நம்ம சொல்லிட்டு போக முடியாது தவிர, சார் ஒவ்வொரு விஷயத்துக்கும் டெப்த்து டெப்த்து டெப்த்துன்னு நிறைய விஷயங்கள் டெப்த்தாக சொல்லி கொடுக்குறனால நம்மளுக்கு எளிமையாக யார் யார் வந்து என்ன கொஸ்டின் கேட்டாலும் சார் இதான் சார் பிரச்சனை, இதுதான் இதுக்கு இதுதான் சார் தீர்வு, இதை தவிர வேற இல்லை. ஆனால் அந்த ஜாதகருக்கு அந்த அமைப்பு அந்த வீடு அப்படித்தான் அமையணும்னு தான் நம்ம எவ்வளோ சொன்னாலும் அவங்க கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்க மாட்டாங்க. நானும் ஒருத்தருக்கு சொன்னால் சார் இப்படிலாம் செய்யாதீங்க, இந்த இடத்துல வந்து இப்படி கெட்டாதீங்கன்னு சொன்னால், ஆனால் அவரோட ஜாதகத்தை அப்படி தான் இருக்குது. அப்போது அவர் வந்து அதை கேட்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. அந்த மாதிரி சார் வந்து அது தெளிவு. அப்போ நம்ம ஜாதகத்துக்கும் அந்த வீட்டுக்கும் எவ்வளோ ஒத்துமையாக ஒற்றுமை வருது, அப்போ இதுவும் அதையும் பிரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அட்சய வாஸ்துங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் ஒவ்வொருத்தவங்களும் கண்டிப்பாக எப்படி ALP ஜோதிடம் பிடிக்குமோ அதே மாதிரி கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் அட்சய வாஸ்து கண்டிப்பாக கற்றுக்கணும். இது கற்றுக்கிறதுனால ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளோ எப்படி வ நம்ம ஜாதகம் கற்றுக்கிட்டா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஜோதிடர் இருக்காங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ALP வாஸ்து அட்சய வாஸ்து கண்டிப்பாக கற்றுக்கணும். இந்த வாய்ப்பை கொடுத்த pothuvudaimoorrthy அவர்களுக்கு நன்றி.